திருப்புகழ் திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். தனத்தன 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 தனதான இலைச்சுருட்கொடுத்தனை தலத்திருத்திமிட்டை கட்கிதத்த புட்குரற்கல் விட்டனுராகம் எழுப்பிமை கயற்கனை கழுத்தை முத்தமிட்டனை தெடுத்திதழ் கடித்துர திடைதாவி அலைச்சலுற்றிலச்சையற்ற ரைப்பை தொட்டுழைத்துழை தலக்கணுற்றுயிர்கலைத்திடவேதான் அறத்தவித்திலை துரத்தனத்தினிற் புணர்ச்சி பட்டயர்க்குமிப்பிறப்பினித் தவிராதோ கொலை செரு கரக்கரை கலக்குமிக்க குக்குட கொடித்திரு கரத்த பொற்பதிபாடும் குறித்தன திருப்புகழ் பிரபுத்துவ கவித்துவ குருத்துவதனை பணித்தருள்வோனே. தலைச்சுமை சடைச்சிவர் கிலக்கணதிலக்கிய தமிழ்த்ரிய தகத்திய கரிவோதும் சமர்த்தரிற் சமர்த்த பச்சிமத்திசை குழுத்தம தனிச்சயத்தினிற் பிழை பெருமாளே.